தென்காசியில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் மாவட்ட நிர்வாகம் அவசர எண்களை அறிவித்துள்ளது. தென்காசி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் மிக கனமழை பெய்யலாம் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் தென்காசி மாவட்டம் முழுவதும் வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதியன்று ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மழையினால் பாதிக்கப்படும் பட்சத்தில் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு அல்லது பூஜ்ஜியம் நான்கு ஆறு மூன்று மூன்று இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து நான்கு எட்டு என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல்கிஷோர் தெரிவித்துள்ளார். சென்னை வண்ணாரப்பேட்டையில் மாமூல் தர மறுத்த ஹோட்டல் உரிமையாளர் உட்பட மூவரை வெட்டிய ஆறு பேர் கொண்ட கும்பலை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பழைய வண்ணாரப்பேட்டை எம் சி ரோட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துணிக்கடைகள், காலணி கடைகள் மற்றும் துரித உணவகங்கள் உள்ளிட்டவை செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இங்கு ராமானுஜம் தெருவில் உள்ள கடைகளுக்குள் புகுந்த ரவுடி குள்ள ஆனந்த் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட கும்பல் கத்தியை காட்டி மிரட்டி மாமூல் கேட்டுள்ளனர். அப்போது மாமூல் தர மறுத்த காலணி கடை உரிமையாளர் உசேன், ஊழியர் யாசின் அராபத், உணவக உரிமையாளர் பாசிர் அகமத் ஆகியோரை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிந்த தண்டையார்பேட்டை போலீசார் சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி குள்ள ஆனந்த் உட்பட ஆறு பேரை கைது செய்தனர். நாகை முதல் இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரையிலான பயணிகள் கப்பல் சேவை நாளை தொடங்குவதாக இருந்த நிலையில் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரையிலான பயணிகள் கப்பல் சேவையை பிரதமர் மோடி கடந்த அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி தொடங்கி வைத்தார். பின்னர் வடகிழக்கு பருவமழை காரணமாக இந்த சேவை நிறுத்தப்பட்டது. மீண்டும் இந்த கப்பல் போக்குவரத்து கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் சட்ட அனுமதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் நாளைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இரண்டாவது முறையாக கப்பல் போக்குவரத்து தொடங்கும் தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாகை காங்கேசன் துறைமுகம் இடையே நாளை தொடங்கவிருந்த பயணிகள் கப்பல் சேவை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை ஏற்ற இறக்கத்திலேயே காணப்படுகிறது. இந்நிலையில் தங்கம் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து தொன்னூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளாக விற்பனை செய்யப்படுகிறது.